பாவம், அவன் 10 ரூபா சம்பாரிச்சு மிச்சம் பண்ண முடியாது. புடவை எடுத்து கொடுத்தா அவன் காலியாகிருப்பான்.
ஏய், இப்ப காலகட்டம் எப்படி போயிட்டு இருக்குது, என்ன சமாச்சாரம்?
அதானே.
எல்லாம் ஆன்லைன்ல.
ஓஹோ, ஆன்லைனு. ஆஹா,
கடைக்கு போய் காசு கொடுத்து வாங்குறதில்ல, அதெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சு.
ஓஹோ, இப்பெல்லாம் ஆன்லைன்லேயே வருது.
ஆமா.
சரி சரி. ஆ, எத்தனை புருஷன்? சி, இந்த புருஷன் பேர் என்ன?
ஏய்,
சரி இல்லைம்மா, எத்தனை புடவை மாற்றவும்?
என் புருஷனுக்கு தவிர இந்த முந்தாணி வேற யாருக்காச்சும் நான் விரிச்சிருப்பனா?
ஆ, இந்த முந்தாணி விரிக்கல, வேற முந்தாணி?
என்ன பண்டுவ நீ டீயை குடிச்சுக்கிட்டு
ஆ, இந்த முந்தாணி தான் விரிச்சது இல்லை.
போடுங்கிறான்.
ஆ
வந்து அப்படி என்னை திருமணம் செய்த கணவர் அவர் யார் தெரியுமா?
ஆ ஆ, யாரா? ஏன் அழுவுற?
குழல்காருக்கு நீ என்ன அகழுவுற?
அவரு ஊதுன சலுப்பாகி போச்சு.
அம்மா, என்னை மாலையிட்ட கணவன் நல்லெண்ண மகாராஜன்.
ஆ ஆ, அப்படியா? ஆஹா, உன் புருஷன் பேர் நல்லெண்ண.
ஆமா, கடலெண்ணெய் இல்ல,
என்ன தாயாளுக்கு சொல்லி கொடுக்குற?
நல்லெண்ணையா கடலெண்ணையா விளக்கெண்ணையா?
இல்ல என்ன தாயாளுக்கு சொல்லி கொடுக்குற? கம்முன்னு உக்காந்து இருக்க முடியல உன்னைக்கு. உன்ன
வெறும் சம்பளம் வாங்க முடியாது.
உனக்கு கொஞ்சம் போர் வரையிரு.
அந்த பக்கம் போனீங்கன்னா அடி வாங்கிட்டு வந்துடுவேன்.
அடி அம்மா, திருமதுரை,
ஆ, திருமதுரை.
திருமதுரையை ஜகத்தோடு ராஜ பரிவாளம் செய்யக்கூடிய என்னுடைய கணவரோ நல்லெண்ண மகாராஜன்.
ஆ, செய்யக்கூடிய. ஆ, அப்படியா? சரி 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 சரி. ஆ
அவருக்கு நான் ஒரே மனைவி,
ஆ, ஒரே ஒரு பொண்டாட்டி.
அலங்கார சுந்திரம்.
அதான் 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 அலங்காரி.
ஆமா ஆமா.
சரி.
அப்படி அலங்காரியாக இருந்தாலும் அம்மம்மா குழந்தைக்கு குஞ்சு இருக்குண்டி.
ஆ, குழந்தை குஞ்சு இருக்குதா? அட, குழந்தை குட்டிங்க இருக்குதான்னு கேட்குறேன்.
ஒரே ஒரு மகன்.
பையனா?
ஏண்டா ஒரே ஒரு மகன் போதாதா?
ஆ, போதும் போதும், ஒன்று போதும்.
என்னத்துக்கு ஊற கிடக்கிறதுக்கா?
ஊரை கெடுக்கிறது.
ஏய், அரசாள்வதற்கு.
ஓய், அடா, உங்களுக்கு அடுத்தது.
ஆமா, எங்களுக்கு பிறகு இந்த திருமதுரையை ஆளக்கூடிய அழகான ஒரு ஆண்வாரிசடி.
ஆ ஆ ஆ ஆ, அப்படியா?
என்னுடைய மகன் பெயரோ கார்த்திகேயன்.
ஆ, ஓ, கார்த்திகேயன்.
ஆமா.
ஆ ஆ,
அப்படி இருந்தாலும் அம்மா முக்கியமான விஷயம்.
என்ன
டேய்,
என்ன விஷயம்?
முக்கியமான விஷயம் அதாவது எனக்கு ஒரே ஒரு நாத்தனாடி.
என்ன விஷயம்? ஆ, குருநாதனா? ஆ,
ஒரே ஒரு நாத்தனா.
அது பேர் என்ன?
அவ பேர் வந்து நல்ல தேங்காய்.
ஆ, நல்ல தேங்காவா?
ஏய், நல்ல தேங்காவா?
அடடாடா, நல்ல தங்கா.
நல்ல தேங்கான்னு சொல்லு.
உன் வாயில என்ன இது, என்ன வச்சு ஊத்துனாங்க?
ஏய், அது அப்பப்ப பனி இப்படி மழையாட்டம் பெய்யுது, அப்படி வாய் ஓலை பிரிக்கிறது தான்.
ஆ, அப்படியா?
ஓலை பிரிக்காத 5 மணிக்கு.
பிரிக்க பிரிக்கும்.
அம்மா ஏப்பா ஊபு ஊபுன்னு இருக்கிற?
ஆ,
நினப்படுத்துக்குச்சா அம்மா?
ஆ ஆ
அப்படி எனக்கு ஒரே ஒரு நாத்தனா நல்ல தங்கா, 5 சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம், தாய் தகப்பனை இழந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி அம்மா என்னுடைய கணவர் எண்ணற்ற சீதனம் 10 தலைமுறை படுத்துக்கிட்டு தின்னாலும் தீராத சீதனம்.
நல்லதங்காள். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாடி.
ஆஹா.
அப்படி 7 வண்டி 7 வண்டி 7 வண்டி ஓட்டிவிட்டாங்க.
சீதனத்தை ஆ இல்லப்பா,
என்ன எருவா? எருவா
எருவா எருவா ஓட்டி விடுவாங்க.
செம்மண்ணு களிமண்ணு
அது
7 வண்டி 7 வண்டி ஓட்டி விட்டாங்க ஐயா என் நாத்தனாளுக்கு.
ஆ
அப்படி ஓட்டி விட்டு அம்மா கல்யாணம் ஆனதுல இருந்து சரி இன்னைக்குமே வீட்டுக்கு வரலடி.
ஆ ஓய் ஆ சரி.
எனக்கு ஒரே ஏக்கம், ஒரே ஒரு நாத்தனா இப்படி இன்னும் வீட்டுக்கு வரலையே, கல்யாணம் ஆகி 40 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல, பார்க்கணும்னு ஆசை பாசம் இருக்காதா?
ஆஹா. ஆ வரலையே. ஆ ஆ ஆ இருக்கு இருக்கு.
அதனால அப்படி இருந்தாலும் ஒரே ஒரு தங்கச்சின்னு சொல்லி செல்ல கல்யாணம், பாவாடை கட்ட தெரியாத பருவத்துல மாங்கனிய கையில் கொடுத்து 5 சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம், அப்படி அறியாத பருவத்துல அப்படி அந்த என்னுடைய நாத்தனால கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு உங்க வீட்டுக்காரர்?
காசி நாட்டை ஆளக்கூடிய காசிராஜனுக்கு என்னுடைய நாத்தனாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி கொடுத்திருந்தாலும் இன்றைய தினமாக என்னுடைய கணவராகப்பட்ட யார் நல்லண்ண மகாராஜன் நான் தோறும் சென்று தேச விசாரணை செய்யணும்.
ஆ ஆ
எப்படி குடிப்பக்கம், அதாவது குடிமக்களுக்கு நிறை குறை ஏதாவது இருக்குதா அப்படி நல்லா தேச விசாரணை செஞ்சு நீதி நேர்மை தவறாமல் நெறிமுறை மாறாமல் குடையின் கீழ் அரசாட்சி செய்து வருகிறார்.
ஆ இருக்குதா? சரி. ஆ சரி.
அதனால இன்றைய தினமாக கணவராகி நல்லண்ண மகாராஜனை பார்க்க வேண்டும்படி உடனடியாக சென்று கணவர்கிட்ட போகணும், என் புருஷன்கிட்ட போகணும்.
ஆ ஆ போலாமே. ஆ அப்படியா?
ஆமா, பாக்குறதுக்கு போக மாட்டாங்க.
புருஷனை போய் பார்க்கணும் அப்படி சொல்ல.
வா போலாம்.
அறிவியல் சபையர்களே, அலங்காரியானவள் தன் கணவனாகிய நல்லண்ண மகாராஜனை வரவை எதிர்பார்க்க நல்லண்ண மகாராஜன் சபை தர்பார் மற்றொரு விஷயம் அவரால்.
பாத்தியா?
காசிக்கார பலனான் பலனான் யாருக்கு?
ஏ சாட்டை கீழே போடுங்க, சாட்டை கீழே போடுங்க.
என்னடா என்ன ஆச்சரியமா இருக்குது?
எங்க சாட்டை எடுத்தா கோமாளிக்கு ஜன்னு வருங்க.
இன்னொரு சாட்டை எடு, இன்னொரு சாட்டை எடு.
இன்னொரு சாட்டை அது எங்கடா இருக்குது?
என்ன சாட்டை எடுத்தாலும் கோமாளிக்கு ஜன்னி வரும். கொண்டா.
இந்தாடா. இந்தாங்க இந்தாங்க.
என்னடா
ஏங்க கீழே போடுங்க.
என்னடா ஆச்சரியமா இருக்குது, புதுமையா இருக்கிறது.
ஆமாங்க, அதெல்லாம் மொன்ன சாட்டைங்க, அதனால ஜன்னி வருங்க.
நல்ல சாட்டையில இவனை அடிச்சு விடலாமா?
It's all right. ஏங்க கீழே போடுங்க. என்னங்க கூறு கட்ட மாறாத மாதிரி.
என்ன இவன் அடிச்சா? ஏ பைத்தியக்காரா, என்னப்பாச்சு?
ஞாயிறு தான் வராதுங்க,
அது சேராது.
நல்லா தானே இருந்த, நல்லா தானே இருந்த, ஏன் என்னாச்சு?
ஆமா, அது நீங்கள் கையில் எடுத்தால் எனக்கு வரும். எனக்கு சேராது அது.
கையில் கொடுத்தா வரும்.
ஏறாதா?
நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா வந்துடும்.
ஆமாம்.
என்ன கையில் பிடிச்ச வரும்?
சாட்டை கையில் பிடிச்சா எனக்கு வருங்க ஜல்லி.
காரணம் என்ன?
அது வரும்.
எல்லாரும் உன்னை சாட்டில் அடிக்கிறாங்க, அவங்க அடிக்கும்போது உனக்கு ஜன்னி வரல, நான் மட்டும் எடுக்கும்போது உனக்கு ஜன்னி வருது.
ஆ வரல. அதெல்லாம் நம்மளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குதுல்ல.
என்ன ஒப்பந்தம்?
நீங்கள் அடிக்க மாட்டீங்க. அதுக்கு முன்ன என்னை பொறுத்தவரை நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு? ஒவ்வொரு அடி எட்டி போல விடுது விட ஜாக்கிரதை.
ஏங்க நீங்கள் ஒரு பக்கம் நானே அடிக்க சொன்னாலும் அடிக்க.
ஏன்ப்பா?
ஏ சாட்டை கொடுறேன்.
போடா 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 போடா, நேரே நேரே நின்று.
ஆ நானே அடிக்க சொன்னாலும் நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குதுல்ல.
ஏன் உங்ககிட்ட வாங்கி தின்னுட்டுனா என்னங்கடா பாடுறா பாடுறான்னுக்குது.
வர்றா விளக்கமெல்லாம் கேட்க வேணாம்.
பரவாயில்ல சொல்லு.
10 பேர் இருக்கிறாங்க சபையில், அதை ஏன் சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அது ஏன் அவங்க முன்னாடி சொல்லணும்?
ஆமாம், பெருத்தூர் ராஜ்யசபை எல்லாம் கேட்கணுமில்ல, எல்லா வேஷக்காரும் ஒன்று அடிக்கிறாங்கல்ல, நான் மட்டும் அடிக்கிறேன்னா என்ன கேவலமாக பேசுவாங்கல்ல.
முதல்ல நீங்கள் அடிக்க மாட்டீங்க, அவ்வளோதான்.
என்னடா வம்பா இருக்குது? யாப்பா உன்னை அடிக்க முடியாது அடிக்க முடியாது சொல்ற. ஒவ்வொரு அடி எடி போல விடுது விடுடா. ஆமா எப்பதான்?
எப்போ நீங்கள் என்ன அடிக்க போகிறீங்க?
ஆமா ஆமா ஆமா.
என்னடா என்னை கேவலம் படுத்துறானே.
அது சொல்லிதான் ஆகணுமா?
சொல்லிதான் ஆக வேணும்.
நேற்று பொழுதோட கூத்துக்கு வரும்போது இளம்பிள்ளைகிட்ட காகாபாளையத்தில் கோமலண்ணா கோமலண்ணா ஒரு அரை கோட்டரை வாங்கி கொடு, எந்த வேஷம் பண்ணாலும் சாப்பிட்டு அடிக்குவான்னு சொல்லி உனக்கு மயிரை வாங்கி குடிக்கல.
ஆமா ஆமா ஆமா. கோமல் என்ன
போச்சுங்க, மான மரியாதை அத்தனை கெடுத்து விட்டான்.
அப்படி மீறி ஒரு அடி அடிச்சாலும் அரை கட்டிக்கு ஒரு கோட்டரை வசூல் பண்ணி கூட சொன்னல. இப்போ அடிச்சீங்கன்னா ஒரு கோட்டரை வந்தாகணும்.
ஏம்மா, ஏன்னா மான மரியாதை அத்தனையுமே வாங்கி விட்டாயா.
அதுதான் 10 பேருக்கு முன்னால சொல்ல வேணாம்னு சொல்றான்னு என்ன?
அண்ணா இது முதலே சொல்லியிருக்க மாட்டேன், நான் ஒரு கோட்டை வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன்.
வர்றவங்கெல்லாம் என்னை பத்தி கேவலமாக பேசி இருக்கிறார்கள். நண்பா பை வர்றா, அகடத்துக்கு மகமான வார்த்தை பேசக்கூடாது.
சொல்லு கோம்பா, சொல்லுங்க சாமி. எப்படி பேசுறது?
என்னிடத்துல கரெக்டாக பேச வேணும்.
எப்படி பேசுறது?
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு டனா டனா பதில் மட்டும் கொடுத்தாலும் வேணும், வேற எதுவுமே பேசக்கூடாது.
வேற எதுவும் பேச நீங்க சொல்ற வார்த்தை டனார் டனார்னு.
உண்மைதான் நண்பா.
டனார் டனார்
இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
டனார் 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 டனார்.
அன்பார்ந்த பெரியோர்களும் அருமை தாய்மார்களும். ஓய் அப்படின்னு வச்சுக்கோ.
ஏங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்னடா டனார் டனா இருக்கிற? என்ன சொன்ன?
நான் சொல்ற வார்த்தைக்கு டனார் டனார்னு சொல்ற, வேற எதுவும் பேச வேணாம் நீங்கள, அதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓ அப்பா, அது அப்படி இல்லப்பா.
ஆ,
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஊங்கொட்டினால் போதும், வேற எதுவுமே பேசாத.
சொல்ற வார்த்தைக்கு ஊம் ஓட்டணும்.
ஊங்கொட்டு. ஆமா. அன்பார்ந்த பெரியோர்களும் அருமை தாய்மார்களும் நம்மை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய ஏய்
ஊம் ஊம் ஊம். ஓ அப்பா, நான் எப்படிதான் பேசிட்டேன்?
அட, நான் குறிப்பாக உங்க பொண்டாட்டிகிட்ட உங்க குடும்பத்தில் எப்படி பேசுவேன், வீட்டுக்காரங்க எப்படி பேசுவேன், அது மாதிரி பேசிட்டு போப்பா.
அட என் வீட்டுக்காரிகிட்ட இதையாவது ஒழுங்கா கேட்பீங்களா?
இது கரெக்டாக நீ பேசுவியா?
ஏன் நான் கரெக்டாக பேசுவேன், என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிற மாதிரி.
அது மாதிரி பேசப்பா.
ஆ சரிங்க.
இருந்தா நானும்
எப்படி சோறு ஆக்குறது? எந்நேரம் எவ்வளோ தூரம் நான் கூத்துக்கு போகிறது? அறிவு இருக்குதா உனக்கு? எட்டி உதவி செவிடி திருப்பி என்ன நினச்சிட்டு இருக்கிறேன்? கோட்டரை அப்படி தான் வாங்கி வச்சது எனக்கு இது எடுத்து குடிச்சிட்டு நீ போதையில் படுத்து கிடையாது. சோறாகாமல் நீ பாட்டுக்கு படுத்துட்டா எப்படி போய் கூத்துக்கு போய் ஆடுறது? அறிவு இல்லை உனக்கு?
ஏய் பைத்தியக்காரா, என்னடா நடந்து கூட இருக்கிறது?
ஏங்க நீ என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
வீட்டில் பொட்டாட்டிக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறா நீங்கள். நேற்று பொழுதோடு எங்கள் கூத்துக்கு வரும்போது என் பொட்டாட்டிக்கிட்டு இப்படி தான் பேசிட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்னா பொம்பளை கிட்ட அடி வாங்குறவனே நீ
என் பொட்டாட்டி என்ன அடிக்காம வேற எவன் அடிப்பான்?
எங்க மானக்கட்ட குடும்பமா இருக்குதப்பா.
ஆ எப்படி பேசுறது உங்ககிட்ட?
இருந்தாலும் ஓ ஓ இன்னும் அதிலே தான் இருக்கிறாயா? எப்பா வர்ற வேஷ இதுக்கு முன்னாடி வேஷக்காரெல்லாம் வந்தாங்களா?
ஆமாம்,
அவங்ககிட்ட எப்படி பேசுன?
தக்கபடியான பதில் சொன்னேன்.
அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போக வேண்டியதானே.
அப்படி சொல்லியிருக்கணும் நீங்கள். மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச வேணாம்னா எப்படி?
எப்ப இது ஒரு தவறா தப்பா?
ஆ இப்போ சொல்லுங்க.
நண்பா, என்ன தினத்துல ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து தேர் திருவிழா தெருக்கூத்து சொல்லக்கூடிய மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஓய். ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படி ஏற்பாடு செய்திருந்தனாலும் இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ அவங்க ஊருக்காரங்க சொன்னது தான் இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
சொன்ன நாடகம் என்ன நாடகம்? நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னது தான் ஆடிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா என்னை பைத்தியக்காரம் பண்ணாதரா.
யாரு நீ கேட்குறது கரெக்டான பதில்.
அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
ஆ அப்படி கேளுங்க. அவங்க சொன்னதும் நான் பாடுறதும் இதே இது கூத்து தான்.
ஓ அப்பா, அது தெரியுதப்பா. கதை கதை எந்த கதை வச்சிருக்கிறோம்?
கதையா?
கதை எந்த கதை வச்சிருக்கிறோம்?
அப்படி கேளுங்க. இன்னைக்கு நம்ம நடத்துறது படையப்பா.
ஆமா, இதே அதெல்லாம் சினிமா படமாப்பா, அதெல்லாம் வேற.
மாறி போச்சா?
இது தெருக்கூத்துப்பா.
சரி சரிங்க.
அதாவது கதையெல்லாம் எத்தனை கதை இருக்கிறது.
ஆமா.
மகாபாரதம் இருக்கிறது, சிவபுராணம் இருக்கிறது, கந்த புராணம் இருக்கிறது, நாவல்ஸே இருக்கிறது, எத்தனையோ கதையெல்லாம் இருக்கிறது.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ பாகமா?
அப்படி இருந்தாலும் குறிப்பாக எந்த பாகத்துல வைத்திருக்கிறோம்? உண்மை தானப்பா?
இப்படி கேளுங்களேன்.
உண்மை.
காடு 3 ஏக்கராங்க. நாங்கள் அண்ணன் தம்பி 2 பேர்.
சரி.
பிரிச்சாக்க ஆளு 1.5 ஏக்கரா வந்தது. அது எந்த பாகத்தை? எங்கள் அண்ணன் பாகமா என் பாகமா?
பாடுபட்டு பலன் இல்லாமல் போகுது. ஏன்னாடி நான் இது வரைக்கும் பேசுறதெல்லாம் வேஸ்டா போகுதா? ஏன்னா அந்த பாகத்தை நான் கேட்கிறேன்.
பின்ன எந்த பாகம்?
ஆனா கதை இந்த தினத்திலே நம்மளை ஆடிக்கொண்டு இருக்கிறோம் அல்லவா?
ஆ ஆமா.
இந்த தினத்தில் நம்ம நாடகம் நடித்துக் கொண்டு இருக்கிறோம் அல்லவா?
ஆ
நாடகத்துடைய பெயர் என்ன?
அப்படி விவரமா கேளுங்க. இன்னைக்கு நம்ம நடத்துறது அதாவது விக்ரமாத்திர கதை
ஆமா. ஏன் தலைவலிக்குதா?
இல்லைங்க. விக்ரமாத்திரன் கதையில ஒரு கிளை நடத்தக்கூடியது நல்லதங்காள்.
உண்மைதானப்பா? இப்ப எப்படி வருது?
அப்படி ஒழுங்கா சொல்லணும்.
அப்ப நான் தப்பி சொல்றேன், மாற்றி சொல்றேனா?
ஆ சொல்லுங்க.
நற்குடைய சேகரன் சொல்லக்கூடிய நலத்தங்கா நாடகத்தை ஒரு குடும்ப சித்திரமப்பா.
ஆ ஆமா.
ஒரு குடும்பத்துல என்ன நடப்பது அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டாக இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமானது நற்குடை சேகரை என்று சொல்லக்கூடிய நலத்தங்கா நாடகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், நான் எங்கே இருக்கிறோம், நான் எதற்காக இருக்கிறோம், என் காரணம் என்ன?
ஆ அந்தபடியா யாரு, பேர் என்ன, தாயாரு, தந்தையார் யாரு, ஏன் ஏன் அம்மா, ஏன்
வந்த
அம்மா தங்கம் யாரு, தாய் யார்?
ஏடா அம்மனை போக ஆத்தல போலன்னு பேசுற
வாய் வெந்து போயிரு சாமி. நீங்க அவசரமா பேசுறீங்க, அதே மாதிரி நானும் பேசுறேன்.
ஏண்டா? நான் என்னத்த சொன்னா அவன் என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் பாத்தியா? ஏ சண்டாடா, நான் என்னடா சொல்றேன்?
ஆ என்ன சொல்லுங்க.
நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என் தந்தையார் யார், நான் எங்கே இருக்கிறேன்?
நான் யார், பேர் என்ன, அம்மா அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன, பெத்தவங்க பேர் என்ன சொல்லு. அவன் சத்தம் போடுறான் மத்தாலக்காரன்.
சரி சத்தம் போட்டு நானு.
டம் டம் தட்டு உங்களுக்கு சரியா கேட்க மாட்டேங்குது.
ஏன் இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க இப்போ சொல்லுங்க.
எப்ப சொல்லட்டுமா? நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், நான்
நான் யார், நான் யார், தாயார், சண்டைக்கு போறது சண்டை ஏன் கையை உட்காந்துருக்கிறான்?
நீ தான்ப்பா சத்தம் போடுறதுன்னு சொன்ன.
கை கட்டாத தம்பி.
ஆ நீங்க யாரு, பேர் என்ன?
நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் சொல்லுகிறேன், கவனமாக கேட்க வேணும்.
ஆ ஆ விளக்கமா சொல்லுங்க, ஒழுக்கமா கேட்குறேன்.
இல்லை என்றால்
ஒரு அரை செவனி திணி போயிடும். நீங்க என்ன அடிச்சீங்கன்னா.
அப்படியா சொல்லுகிறேன், கவனமாக கேட்பாயா?
ஆ சொல்லுங்க.
நான் ஆளும் மன்னன்.
வடமதுரை எந்த நாடா என் மாதவா தகை கொண்டாரு சதேசமான அந்த மதுரை அட எந்த நாடா சரியாக வடமதுரையிலே தெரிந்து கொள்.